ஓம் சாந்தி. இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம் என்னவென்று பார்ப்போம். இனிமையான குழந்தைகளே, நமது பாக்கியமானது பல மடங்கு இருக்க மடங்காக இருக்கிறது. பதீத பாவன் தந்தையின் குழந்தைகளாக நாம் ஆகியிருக்கின்றோம். அவரிடமிருந்து நமக்கு எல்லையற்ற சுகத்திற்கான ஆஸ்தி கிடைக்கின்றது என்ற போதையில் சதா இருங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த தர்மத்தினரிடமும் வெறுப்பு அல்லது கோபம் ஏற்பட முடியாது, ஏன்? பதில்: ஏனெனில் நீங்கள் விதை மற்றும் மரத்தை அறிந்திருக்கிறீர்கள். இந்த மனித சிருஷ்டியானது எல்லையற்ற மரமாக இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இதில் ஒவ்வொருவருக்கும் அவரவர்க்கென்று நடிப்பிருக்கிறது. நாடகத்தில் ஒருபொழுதும் நடிகள் நடிகர்கள் ஒருவருக்கொருவர் வெறுப்படைய மாட்டார்கள். நாம் இந்த நாடகத்தில் ஹீரோ ஹீரோயின் நடிப்பு நடித்திருக்கின்றோம். நாம் என்ன சுகத்தை அடைந்திருக்கிறோமோ அதை வேறு யாரும் அடைய முடியாது. முழு உலகின் மீதும் ராஜ்யம் செய்யக்கூடியவர்கள் நாம் என்ற குஷி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி என்று கூறியதும் குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன ஞானம் கிடைத்திருக்கிறதோ அது முழுவதும் புத்தியில் வர வேண்டும். தந்தையின் புத்தியிலும் என்ன மாதிரியான ஞானம் இருக்கின்றது? இது மனித சிருஷ்டிக்கான மரம். இதனை கல்பவிருட்சம் என்றும் கூறுகின்றனர். அது எப்படி உருவானது, எவ்வாறு வளர்க்கப்படுகிறது, பிறகு எப்படி விநாசமாகிறது போன்ற முழுவதும் புத்தியில் வர வேண்டும். ஜடமான மரம் இருப்பதை போன்று இது சைத்தன்யமான மரமாகும். விதையும் சைத்தன்யமானவர் என இறைவன் தான் நம்ம படைக்கின்றார் இந்த மனித மரத்தை. அதனால்தான் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இந்த மரத்தை பற்றி நீங்கள் நன்றாக தெரிந்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். உங்களது தந்தையின் பெயர் என்ன என்று பாபா யாரிடத்தில் கேட்கின்றார்? ஆத்மாவிடத்தில். நமது பாபா ஆத்மா என்று கூறுகிறது. யார் கூறியது என்று அறியாதவர்கள் கேள்வி கேட்க முடியாது. அனைவருக்கும் இரண்டு தந்தைகள் உள்ளனர் என்பதை குழந்தைகள் இப்பொழுது அறிந்து கொண்டீர்கள். நமக்கு தந்தை கற்பிக்கின்றார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிறீர்கள். அதனால் தான் வருகிறீர்கள் அல்லவா? இல்லையெனில் இங்கு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இவர் குருவோ மகாத்மாவோ மகா புருஷரோ கிடையாது. சாதாரண ஒரு மனித சரீரமாகும். அதுவும் மிக பழையதாகும். பல பிறவியின் கடைசியில் நான் இவருடைய பிரம்மாவுடைய உடலில் பிரவேசமாகிறேன். வேறு எந்த மகிமையும் இவருக்கு கிடையாது என்று விளக்கமாக கூறுகின்றார். பின்பற்றக்கூடியவர் ஒருவர் வேண்டும் அல்லவா? சீடர்கள் அங்கெல்லாம் சிஷ்யர்களை பின் குருவை பின்பற்றுகிறார்கள். ஆனால் உங்களுடைய சீடர் யார் என்று கேட்பார்கள். இவர் தந்தையாக இருந்து படிப்பு சொல்ல சொல்லிக் கொடுக்கிறார். தந்தையைத்தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும். திருமண ஊர்வலம் நடக்கிறது அல்லவா, சிவனின் ஊர்வலம் என்றும் கூட கூறுகிறார்கள். இது நமது ஊர்வலம் என்று பாபா கூறுகிறார். நீங்கள் அனைவரும் பக்தைகளாக இருக்கின்றீர்கள். மேலும் ஞானத்தால் எவ்வளவு குஷி நிறைந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கருத்தையும் எடுத்து சிந்தித்தீர்கள் என்றால் நமக்கு அவ்வளவு குஷி ஏற்படுகின்றது. ஆகவே தந்தையை பற்றி நாம் நினைவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். வரதானம் சேவைகளின் ஈடுபாட்டில் இருந்தால் இருந்து கொண்டு இடையிடையே ஏகாந்தவாசி ஆகக்கூடிய அந்தர்முகியாகுக. ஸ்லோகன்: பிராமண வாழ்க்கையில் யுத்தம் செய்வதற்கு பதிலாக மகிழ்ச்சி கொண்டாடுவீர்களானால் கடினமானது கூட சுலபமாகிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நமக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் பரம தந்தை சிவன் தான். அவரைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். பாருங்கள், கலியுகத்திலெல்லாம் சாஸ்திரங்களை படிப்பவர்கள் ஒரு குரு இருப்பார். அவரை அவரை பின்பற்றுவார்கள் சீடர்கள். ஆனால் இங்கு அப்படி கிடையாது. அனைவருக்கும் தந்தையாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் இருக்கின்றார். அவர் கற்பிக்கக்கூடிய பாடங்களை எல்லாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தந்தையைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். இவரது ஆடையானது அது போன்று கிடையாது. சீடர் என்று யார் கூறுவார்? இவர் தந்தையாக இருந்து நமக்கு படிப்பு கற்பிக்கின்றார். தந்தையைத்தான் பின்பற்ற வேண்டும். திருமண ஊர்வலம் நடக்கிறது அல்லவா, சிவனின் ஊர்வலம் என்று கூட கூறுகிறார்கள். இது நமது ஊர்வலம் என்று பாபா கூறுகிறார். நீங்கள் அனைவரும் பக்தைகளாக இருக்கிறீர்கள். நான் பகவான். நீங்கள் அனைவரும் நாயகிகள். உங்களை அலங்கரித்து அழைத்து செல்வதற்காக பாபா வந்திருக்கிறார். ஆக எந்த அளவுக்கு குஷி இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் சிருஷ்டியின் முதலிடை கடையை அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் தந்தையை நினைவு செய்து செய்து தூய்மையாக ஆகிவிடுகின்றீர்கள் என்றால் தூய ராஜ்யம் கிடைக்கின்றது. நான் வருவதே கடைசியில் தான் என்று தந்தை புரிய வைக்கின்றார்.
தூய்மையான உலகை ஸ்தாபனை செய்வதற்காக மற்றும் தூய்மையற்ற உலகை விநாசம் செய்வதற்காக வாருங்கள் என்று என்னை அழைக்கின்றீர்கள். ஆகையால் தான் மகா காலன் என்றும் கூறுகின்றீர்கள். மகா காலனுக்கும் கோயில் உள்ளது. காலனின் கோயிலை பார்க்கின்றீர்கள் அல்லவா? சிவனை காலன் என்று கூறுவீர்கள் அல்லவா? வந்து தூய்மைப்படுத்துங்கள் என்று அழைக்கின்றீர்கள். ஆத்மாக்களை அழைத்து செல்கின்றார். எல்லையற்ற தந்தை அளவற்ற ஆத்மாக்களை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறார். காலனுக்கெல்லாம் மகா காலன். அனைத்து ஆத்மாக்களையும் தூய்மையாக்கி பிறகு தந்தையின் மடியில் அமர்த்தி கொண்டு அழைத்து செல்வார். ஒருவேளை தூய்மையாகவில்லை என்றால் தண்டனை அடைய வேண்டியிருக்கும். வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இந்த ஞானத்தை கேட்க கேட்க நமக்கு எவ்வளவு குஷி இருக்கிறது. அதனால் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, மிக மிக இனிமையானவர்களாக ஆகுங்கள். கிருஷ்ணர் அனைவருக்கும் இனிமையானவராக இருக்கின்றார் அல்லவா? எவ்வளவு அன்பாக தூங்க வைக்கின்றார். தியானத்தில் சிறிய கிருஷ்ணனை பார்த்ததும் உடனே எடுத்து மடியில் அமர்த்தி அன்பு செலுத்துகின்றனர். வைகுண்டத்திற்கும் சென்று விடுகின்றனர். அங்கு கிருஷ்ணரை சைத்தன்ய ரூபத்தில் பார்க்கின்றனர். உண்மையில் வைகுண்டம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை குழந்தைகள் நீங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிறீர்கள். நாம் எதிர்காலத்தில் இவ்வாறு ஆவோம். ஸ்ரீ கிருஷ்ணரை களங்கப்படுத்தி இருக்கின்றனர். அவை அனைத்தும் தவறாகும். குழந்தைகளாகிய உங்களுக்கு முதலில் போதை ஏற்பட வேண்டும். ஆரம்பத்தில் அதிக சாட்சாத்காரம் ஏற்பட்டது. பிறகு கடைசியிலும் அதிகமாக ஏற்படும். ஞானம் மிகவும் ரமணிகரமான, அதாவது மனமகிழ்ச்சி அளிப்பதற்காக இருக்கிறது. மிகவும் குஷியுடன் இருக்க வேண்டும். பக்தியில் எந்த குஷியும் இருப்பது கிடையாது. ஞானத்தில் எவ்வளவு குஷி இருக்கிறது என்று பக்தியில் உள்ளவர்களால் சிறிது கூட புரிந்து கொள்ள முடியாது. ஆக குழந்தைகளாகிய உங்களுக்கு முதலில் இந்த போதை இருக்க வேண்டும். இந்த ஞானத்தை தவிர, ஞானத்தை தந்தையை தவிர வேறு எந்த ரிஷி முனி போன்றவர்களால் தர முடியாது. லௌகீக குருக்களால் யாருக்கும் முக்தி, ஜீவன் முக்திக்கான வழி காண்பிக்க முடியாது. எந்த மனிதனும் குருவாக ஆக முடியாது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆத்மாக்களே, குழந்தைகளே, நான் உங்களுக்கு புரிய வைத்தி வைக்கின்றேன் என்று கூற முடியாது.
குழந் தந்தைக்கு குழந்தைகளே குழந்தைகளே என்று கூறக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இவர்கள் எனது படைப்புகள் என்பதை அறிந்திருக்கின்றனர். இந்த தந்தையும் கூறுகிறார், நான் அனைவரையும் படைக்கக்கூடியவன், நீங்கள் அனைவரும் சகோதர சகோதரர்கள். அனைவர் அவருக்கும் நடிப்பு கிடைத்திருக்கிறது. எப்படி கிடைத்தது என்பதை அமர்ந்து நமக்கு நன்றாக புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்று நமக்கு விசேஷ பாடமாக அவ்யக்த சமீட்சை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குஷி என்ற கொன்றால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவர் ஆகுங்கள் என்ற தலைப்பில் நமக்கு விலை மதிக்க முடியாத ஒரு ரத்தினம் போன்ற ஒரு கருத்தை கூறுகிறார். பார்க்கலாம். சரீரத்தின் கர்ம வினை சூலாயுதத்தைப் போல எவ்வளவு பெரிய ரூபமாக இருந்தாலும் சரி, ஆனால் சதா தன்னை சாட்சியாக பார்த்து கொள்ளும்போது கர்ம வினைகளுக்கு வசமாக மாட்டீர்கள். ஒவ்வொரு கர்ம வினையும் சூலாயுதத்திலிருந்து முள்ளுக்கு சமமாக அனுபவமாகும். எதிர்கால ஜென்ம ஜென்மங்களுக்கான கர்ம வினைகளிலிருந்து முக்தியாக்கும் குஷியானது இந்த கர்ம வினைகளை முடிப்பதில் மருந்தாக ஆகிவிடுகிறது. குஷி மருந்துக்கான சத்துணவாகிறது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம். மங்கள ஒலியே மந்திர ஒலியே ஓம் சாந்தி, ஓம். ஓம் சாந்தி, ஓம். ஓம் சாந்தி, ஓம். எந்த மனமும் இதயமும் நிறைந்தே நிம்மதி வழங்கும் ஓம். மங்கள ஒலியே மந்திர ஒலியே ஓம் சாந்தி, ஓம். ஓம் சாந்தி, ஓம். ஓம் சாந்தி, ஓம்.
ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். ஓம் சாந்தி மந்திரம் பாட அனைவரும் வாரீரே, அனைவரும் வாரீரே. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி மங்கள ஒலியை அனைவரும் ஒலிப்போமே, அனைவரும் ஒலிப்போமே. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி. இயற்கையின் தோற்றம் இறைவனின் அழகாகும். ஓம் சாந்தி மந்திர மகிமை அனைவரும் உணர்வோமே, அனைவரும் உணர்வோமே. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி மங்கள ஒலியில் அஞ்ஞானம் ஒழிந்திடுமே, அஞ்ஞானம் ஒழிந்திடுமே. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி கல்லையும் மாற்றி வைரம் என்றாக்கும். மங்கள ஒலியே மந்திர ஒலியே ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். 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 ஓம் சாந்தி ஓம்.